نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر، صدق الله العليم. اللهم صل على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, ரமலான் பிறை 17 என்றால் உடனே நமக்கு நினைவுக்கு வருவது புனிதமான பத்ர் சஹாபாக்கள். அவர்களுடைய சிறப்புகளிலே நாம் நிறைய விஷயங்களை பார்த்தாலும் கூட ஒரு சில தகவல்களை சுருக்கமாக தங்களுக்கு மத்தியிலே பரிமாற ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே இந்த உலகத்தை சாந்திப்படுத்துவதற்காக, அமைதிப்படுத்துவதற்காக இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்பாடு செய்தான். இஸ்லாம் மார்க்கம் ஒன்றுதான் உலக அமைதிக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மார்க்கம். அதை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி சில நேரங்களிலே இஸ்லாமியர்கள் போராட வேண்டிய, தற்காத்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. தங்களை தற்காத்து கொள்வதற்காக வேண்டி ஏற்பட்ட ஒரு முதல் யுத்தம்தான் பத்ர் யுத்தம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ரவேலர்களை எதிரிகளோடு யுத்தம் செய்ய வாருங்கள் என்று அழைத்தபோது அவர்கள் சொன்ன வார்த்தை, இதுஹப் அன்த வரப்புக்க ஃபகாத்திலா, நபியே, நீங்களும் நீங்கள் யாரை வணங்கச் சொல்கின்றீர்களோ அந்த இறைவனும் சேர்ந்து யுத்தத்திற்கு செல்லுங்கள், நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் எந்தவித ஆயுதங்களும் இன்றி ஒரு 300 சொச்சம் பேர், 313 பேர் 1000 எதிரிகளை, ஆயுதம் தாங்கிய 1000 எதிரிகளை வாகனங்கள் நிறைந்த அந்த 1000 எதிரிகளை எந்தவித வாகனமும் ஆயுதங்களும் இல்லாமல் போராடி வென்றார்கள் என்று சொன்னால் அது ஆதிக்கம் செலுத்துவதற்கு அல்ல, தங்கள் நிலையை நிலைநிறுத்துவதற்காக, தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக. அந்த அடிப்படையிலே பத்ர் சஹாபாக்களுக்கு என்று அல்லாஹ் தாலா ஒரு 10 தனி சிறப்புகளை தந்திருக்கின்றான். அவைகள் திருமறை வசனத்தின் அடிப்படையிலே ஏற்படுத்தப்பட்ட 10 சிறப்புகள். அதில் முதலாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கின்றான், வஅலமு அன்னமா கனித்தும் மின் ஷையின் ஃபஅன்ன லில்லாஹி ஹுமுஸஹு வலி ரசூலி வலிதில் குர்பா என்ற அந்த திருமறை வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுவது என்னவென்று சொன்னால், வஅலமு நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னமா கனிம்தும் மின் ஷையின், யுத்தத்திற்கு சென்று அந்த யுத்தத்தில் கிடைக்கக்கூடிய அனாமத்து பொருட்கள், கனிமத்து பொருட்கள், யுத்த தளவாடங்கள், எதிரிகள் விட்டு சென்ற பொருட்கள், அவைகள் நீங்கள் பங்கு போடும் பொழுது அதை 5 பங்காக ஆக்கிக் கொள்ளுங்கள். அந்த 5லே ஒன்று அல்லாவுக்கு என்று ஒதுக்கி வைத்து விடுங்கள். இரண்டாவது அல்லாவுடைய ரசூலுக்கு, மூன்றாவது வலிதில் குர்பா நெருக்கமான உறவினர்களுக்கு, வல் யதாமா அனாதைகளுக்கு, வல் மசாக்கீன் ஏழைகளுக்கு, வபின சபீல் வழிப்போக்கர்களுக்கு. இப்படி 5 விதமாக நீங்கள் உங்களுடைய அந்த யுத்த தளவாட பொருட்களை பிரித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த பத்ர் யுத்தம் துவங்குவதற்கு முன்பே அந்த பத்ர் யுத்தத்திலே இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதையும், அந்த வெற்றி கிடைத்ததற்கு பிறகு அவர்களுக்கு உரிய தளவாட பொருட்களும் கிடைக்கும் என்றும், அதை எப்படி பங்கு போட வேண்டும் என்றும் அல்லாஹ் தாலா சொல்லி காண்பித்துவிட்டு, அந்த பத்ரு நாளை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது யௌமல் ஃபுர்கான் யௌமல் தகல் ஜம்ஆன் என்பதாக அந்த வசனத்தொடரிலே சொல்கின்றான். இரண்டு படைகள் சந்திக்கின்ற அந்த நாள் சத்தியம் அசத்தியம் இரண்டுக்கு மத்தியிலே சத்தியம் வெளிப்படக்கூடிய நாள் என்பதாக சொல்லித் தருகின்றான். இது பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்லி காண்பித்த முதல் சிறப்பாக இருக்கின்றது. அடுத்த சிறப்பை நாம் அடுத்த தகவலாக தருகின்றோம் இன்ஷா அல்லாஹ். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.